இன்றைக்கி என்ன பேசலான்னு காட் கிட்ட கேட்கும் போது காட் வந்து காம்னஸ் பற்றி பேச சொன்னார். ஓகேவா? உங்கள்தால நான் ஒரு கொஷின் கேட்குறேன். எல்லா சூழ்நிலையிலையும் உங்கள் ஆத்துமா காமாக இருக்கா? நம்ம சோல் காமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நம்ம சோல் காமாக இருந்தாலே எல்லாமே போதும். ஐ மீன், உங்கள் சூழ்நிலைகள் எல்லாமே மாறும். சோலோட காம்னஸ் எவ்வளோ முக்கியம்னா, உங்கள் சோல் காமாக இருந்தால் மட்டும்தான் காடால் அவரை ப்ரூவ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், டேனியலை சிங்க கெபியில் போடும்போது அவனோட சோல் குழம்பி இருந்துச்சுன்னு வைங்களேன், அங்கே என்ன நடந்திருக்கும்? காட் வந்து அவரை ப்ரூவ் பண்ணியிருப்பாரா? என்ன நினைக்கிறீங்க? உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன? தானியலை சிங்க கெபியில் போட போகிறோன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷன் அவர் ரொம்ப காமாக ஹேண்டில் பண்ணார். இதுவே அவர் அங்கே குழம்பி இருந்தால் காட் அவருக்காக இறங்கி அவரை சேவ் பண்ணியிருப்பாரா? காட் வந்து காடை ப்ரூவ் பண்ணியிருப்பாரா? இன்னொரு எக்ஸாம்பிள், 3 பேரை அந்த ஃபயருக்குள்ளே போட்டாங்கல்ல, அவங்க குழம்பி இருந்தால் காட் ஸ்டில் அவங்கள காப்பாற்றிருப்பாரா? What you guys think? கண்டிப்பாக காட் காப்பாற்றிருக்க மாட்டார். எதனால நான் சொல்கிறேன்னா, சோல் காமாக இருந்தால் மட்டும்தான் காடால் ஒர்க் பண்ண முடியும். தானியேல் வந்து என்னை போட போகிறாங்க, எத்தனை சிங்கம் இருக்கும், பயந்துகிட்டே இருந்திருந்தார், குழம்பிட்டே இருந்திருந்தாருன்னு வைங்களேன். எப்படி நான் தப்பிக்க போகிறேன், எஸ்கேப் ஆயிடலாமா, எல்லாத்தையும் யோசிச்சுட்டே இருந்தாருன்னா காட் அங்கே யோசிக்கவே மாட்டாங்க. புரியுதா? காடுக்கு வந்து தானியேல் எங்கே கண்ணுக்கே தெரிஞ்சிருக்க மாட்டான். புரியுதா? தானியேல் கண்ணுக்கே தெரிஞ்சிருக்க மாட்டான். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லவா? ரிசானா என்கிட்ட வந்து ரிசானா ரொம்ப பாசமான பொண்ணு, எக்ஸாம்பிள். ஓகே, ரொம்ப அன்பாக இருக்கா, பாசமாக இருக்கா, அவள் என்றைக்குமே கோவப்பட மாட்டான்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒன்று பண்ணனால அவள் உங்களை வந்து பயங்கரமாக திட்டுறான்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இது ரிசானா கிடையாது, ரிசானா இப்படிப்பட்ட பொண்ணு கிடையாதுன்னு சொல்லுவீங்க, கரெக்டாக? தானியேல் அங்கே குழம்பி இருக்கும் போது தானியேலை வந்து காட் பார்த்தாருன்னா தானியேல் தெரிஞ்சிருக்கவே மாட்டான். காட் பி லைக், யார் இது, என் பையன் கிடையாது, அப்படி தான் காட் இருந்திருப்பார். உங்கள் ஆத்துமா காமாக இருக்க வேண்டியது எதனால முக்கியம்னா, உங்கள் ஆத்துமா காமாக இருந்தால் மட்டும்தான் உங்கள் ஆவியோட சத்தம் உங்களுக்கு கேட்கும், காட் பேசுகிறது கேட்கும். உங்கள் ஆவி உங்களை வந்து கைட் பண்ணுறதுக்கும் உங்கள் ஆத்துமாவில் நீங்கள் குழம்பிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் குழம்பிட்டே இருந்தீங்கன்னா காடோட மூவை நீங்கள் பார்க்க முடியாது. காட் உங்களுக்காக என்ன செய்ய போகிறாரு, அதுக்கு முன்னாடி என்ன இருக்குன்றதை பார்க்க முடியாது. ஓகே, சிங்க கெபியில் போடும் போதே தானியேலுக்கு தெரியுமா அதுக்கப்புறம் இவ்வளோ விஷயம் நடக்கும், அவனோட காடு தான் உண்மையான காடு இப்படிலாம் சொல்லுவாங்கன்னு தெரியுமா? டேனியலுக்கும் ஐடியாவே கிடையாது. காடை தெரிஞ்சனால ஒன்றும் செய்யாதுன்னு போனார். அதுக்கப்புறம் he saw the best God அவருக்காக என்ன வச்சுருந்தாங்களோ அதே மாதிரி தான் அந்த 3 பேரை போடும் போதும் சேம் திங். அதுக்கப்புறம் நடந்தது கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட் திங். புரியுதா? ஸோ what ever சுச்சுவேஷனை நினச்சி குழம்பிட்டு இருந்தீங்கன்னா you will live in the சுச்சுவேஷனே தவிர அதை தாண்டி அடுத்ததுக்குள்ளே வர மாட்டீங்க. சிங்க கெபியிலே தான் இருப்பீங்க, தீக்குள்ளேயே தான் இருப்பீங்க, வெளியவே வர முடியாது. உங்கள் ஆத்துமா காமாக இருந்தால் மட்டும்தான் you know how to handle it, how to handle it இல்லை, how to see it.
புரியுதா? ஓகே, அதை நம்ம பார்க்குறதுக்கும் ஒரு சூழ்நிலையை ஹேண்டில் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஹேண்டிலிங் is something, பார்த்ததுக்கப்புறம் ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஹேண்டில் பண்ணுறது. பார்க்குறதுன்னு வரும்போது ஹேண்டில் பண்ணவே வேண்டாம். நீங்கள் அதை பார்க்குற விதம் மாறுச்சுன்னா ஹேண்டிலிங் தேவையப்படாது. ஃபார் எக்ஸாம்பிள், தானியேல் வந்து சிங்கத்தை வாயை அவர் கெட்டலை, கரெக்டாக? சிங்கத்துக்கு வாயை தானியேல் கெட்டினாரா? அவர் ஹேண்டில் பண்ணாரா சுச்சுவேஷனை? 3 பேர் ஃபயரில் நின்னாங்களே, அவங்க ஏதாவது ட்ரெஸ் ஏதாவது கவர் பண்ணிட்டு போனாங்களா? ஹேண்டில் பண்ணாங்களா? இல்லைன்னா உள்ளேருந்து ஏதாவது தண்ணி ஏதாவது ஊற்றி ஏதாவது பண்ண முடியுமான்னு ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தாங்களா? ஏதாவது அவங்களுக்கு ட்ரை பண்ணாங்களா? இல்லை. சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கு விஸ்டம் தேவையில்லை, சுச்சுவேஷனை பார்க்குறதுக்கு you need wisdom. புரியுதா? எல்லா சுச்சுவேஷன்லேயும் உங்கள் ஆத்மா காமாக இருந்துச்சுன்னா situation is in your control. அங்கே அந்த சிங்கத்தோட கேவில், சிங்கத்தோட கேவோட கண்ட்ரோல் வந்து சிங்கத்துக்கிட்டே இல்லை. அந்த சிங்கம் அங்கே ரொம்ப நாள் இருந்திருக்கும், அது அதோட ஏரியா. ஆனால் அங்கேயும் அது யாரோட கண்ட்ரோலில் இருந்துச்சுன்னா டேனியலோட கண்ட்ரோலில் இருந்துச்சு. அந்த ஃபயர் உள்ள பிளேஸ் அங்கே வந்து கண்ட்ரோல் யார்கிட்ட இருந்துச்சுன்னா நெருப்புக்கிட்டே இல்லை. அங்கேயும் கண்ட்ரோல் யார்கிட்ட இருந்துச்சுன்னா அவங்க 3 பேர்ட்டையும் தான் இருந்துச்சு, கரெக்டாக? அந்த ஃபயர் தான் அங்கே ரொம்ப டாமினேட்டிங்காக இருந்திருக்கும், யோசித்து பாருங்கள். பட் ஸ்டில் இவங்க கிட்ட தான் கண்ட்ரோல் இருந்துச்சு. சூழ்நிலை எவ்வளோ பெருசுன்னு பார்த்தீங்கன்னா, சூழ்நிலையை நினச்சி உங்களுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா, சூழ்நிலையை குறித்து குழம்பிட்டு இருந்தீங்கன்னா காடால் ப்ரூவ் பண்ண முடியாதுன்றதெல்லாம் விட உங்களாலேயே உங்களை ப்ரூவ் பண்ண முடியாது. புரியுதா? ஸோ காட் உங்களுக்காக ஒன்று இறங்கி வந்து செய்யணும் அப்படின்லாம் இல்லை, உங்களுக்காக ஆட்டோமேட்டிக்காக சூழ்நிலைகள் மாறும், அதுக்கு காட் தேவையில்லை. புரியுதா? புரியுதா? You guys agree with me? தலையாட்டுங்க, ஏதாவது பண்ணுங்க. அங்கெல்லாம் ரொம்ப அமைதியாக இருக்காங்க. ஓகே ஓகே, ஸோ சூழ்நிலையை மாற்றுறதுக்கு காட் தேவையில்லை. உங்கள் சூழ்நிலையை நீங்கள் பார்க்குற விதம் மாறினாலே போதும், the reality உங்கள் கண்ணு முன்னாடி இருக்கும். ஏன்னா நீங்கள் ஃபேஸ் பண்ணுற சூழ்நிலை உங்கள் ரியாலிட்டி இல்லை. ஒருவேளை அது ரியாலிட்டியாக இருந்துச்சுன்னா காட் வந்து காப்பாற்ற வேண்டியது இருந்திருக்கும். அது ரியாலிட்டி கிடையாது. அதனால உங்கள் சோல் காமாக இருக்கும் போது ரியாலிட்டியை பார்ப்பீங்க. ஓகே, பிரேக் டவுன் பண்ணுறேன். எப்படி சொல்கிறது? புரியுதா? நான் சொல்ல வர்றது புரியுதா? சூழ்நிலை அப்படி கிடையவே கிடையாது. ஓகே, இப்படி வச்சுக்கோங்க. சிங்கக்கபிக்கு போக போகிறீங்க, ஓகேவா? சிங்கம் கடிக்காது. சிங்கத்தை வந்து கொசு மாதிரி பாருங்கள், ஒன்றுமே செய்யாது அது. அங்கே வந்து 4-5 கொசு இருக்குது. ஸோ அங்கே நீங்கள் போய் நிற்கும் போது உங்களுக்கு அங்கே காட் தேவையா? கிடையாதுல்ல. சிங்கம் பெருசுன்றனால காட் தேவையா உங்களுக்கு? அதனால நீங்கள் காட் தேவைன்னு நினைக்கிறீங்க. இல்லை, சிங்கம் பெருசுன்னு உங்கள்கிட்ட யார் சொன்னா? கிடையாது. உங்களுக்கு அங்கே காட் தேவையில்லை. ஏன்னா the reality அங்கே என்னன்னா உங்களை ஒன்றும் செய்ய முடியாது, அது உங்கள் முன்னாடி சின்ன விஷயம்னு. அது ஒருவேளை பெரிய மலையாக இருந்துச்சு, உங்கள் கண்ட்ரோலில் சூழ்நிலை இல்லாமல் இருந்துச்சுன்னா அங்கே காட் தேவை, சூழ்நிலையை மாற்றுறதுக்காக. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள், ஓகே, ஒரு தக்காளி இருக்குது, ரெண்டு தக்காளி இருக்குது. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்காங்க, ஒரு பவுலில் இருக்குது, இன்னொரு தக்காளி வெளியே இருக்குது. ஓகேவா? ஸோ நான் வந்து பார்க்கும்போது தக்காளியை பார்க்குறேன். ஓ, தக்காளி கட் பண்ணணுமா, நான் கத்தி எடுத்து கட் பண்ண போகிறேன். ஓகேவா? நான் பின்னாடி இருக்கிற வெட்டி வச்ச தக்காளியை பார்க்க மாட்டேன். வெட்டி வச்ச தக்காளியை பார்க்காம நான் ஒரு தக்காளியை எடுத்து வெட்டுவேன். The reality என்னென்னா, தக்காளி வெட்டி தான் இருக்குது. நான் அம்மாவை கூப்பிட்டு அம்மா எனக்கு இந்த தக்காளியை வெட்டி தாங்கன்னு கேட்க வேண்டாம். அம்மாவை காட், ஓகே, அம்மாவை காட் பொசிஷனில் வச்சுக்கோங்க. அம்மா தக்காளி வெட்டித்தாங்க, நான் அம்மாட்ட கேட்க வேண்டாம், காட் கிட்ட கேட்க வேண்டாம். ஏன்னா எனக்கு தக்காளி வெட்டி தான் இருக்குது. புரியுதா? புரியுதா? ஓகே, எல்லாரும் கொஞ்சம் யோசிங்க. எல்லாம் புரியாத மாதிரி பார்க்குறீங்க, கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. எல்லாரும் கொஞ்சம் யோசித்துக்கோங்க. காட் தேவையில்லை. எதனால தேவையில்லைன்னா, நம்ம சூழ்நிலைகள் நம்மளுக்காக அது அப்படி தான் இருக்கும். நம்ம முன்னாடி அது எழும்பி நிற்கவே முடியாது. இப்போ எல்லாரும் யோசிங்க. ஒரு தக்காளி வெட்டி ஒரு பவுலில் இருக்குது, ஒரு தக்காளி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தக்காளியாக பார்க்குறேன். ஸோ லயன்ஸை பார்க்குறேன்னா நான் ஏதாவது செய்யணும்னு நினைப்பேன், நான் வெட்டணும்னு நினைக்கிறேன். ஓகே, நான் பார்த்து ஒன்றுமே இல்லை, காட் will take கேர்னு விட்டு நான் அம்மாவை கூப்பிட்டேன். I mean I'm calling காடுனா, ஒரு தக்காளி முந்தைய வெட்டி இருக்கே, இந்த தக்காளியை நான் எதுக்கு வெட்டணும்? Why should I call God? இதுக்கு புரியுதா? புரியுதா? காடை கூப்பிட வேண்டியதில்லை. நான் வந்து சிங்கத்தெல்லாம் பிடிக்கிறதுக்கு, அதை இது பண்ணுறதுக்கு நான் காடை கூப்பிட வேண்டியதில்லை. ஏன்னா அது முந்தைய கண்ட்ரோல்டாக தான் இருக்குது. புரியுதா? Yeah, that is the reality. நீங்கள் இதை ரியாலிட்டின்னு நினச்சி பவுலில் இருக்கிற தக்காளியை மிஸ் பண்ணீங்கன்னா தேவையில்லாமல் ஒன்று பண்ணிகிட்டு இருப்பீங்க. புரியுதா? எல்லாரும் யோசித்துக்கோங்க, ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. சூழ்நிலையில் காடை ப்ளேம் பண்ணவே கூடாது. தக்காளி வெட்டி இருக்கிறது உங்கள் கண்ணுக்கு தெரிலனா பிரச்சனை யாரோடது? உங்கள் மேலே தான் பிரச்சனை, காட் மேலே கிடையாது. காட் ஏன் ப்ரூவ் பண்ணல? நீங்கள் காடை கொஷின் பண்ணீங்கன்னா நீங்கள் தான் ஃபூலாக இருக்கீங்கன்னு அர்த்தம். யோசித்து பாருங்கள். வெட்டின தக்காளி இருக்கும் போதே இந்த தக்காளியை நீங்கள் ஏன் வெட்டாமல் இருக்குன்னு நீங்கள் இது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் கண்ணு தெரில. காட் கிளியராக தான் உங்களுக்காக சூழ்நிலையை மாற்றி வச்சுருக்காரு. புரியுதா? அவர் இறங்கி வந்து உங்களுக்காக ஒன்று செய்யணும்னு கிடையாது. ஏன்னா முந்தையே செஞ்சு தான் இருக்குது. நீங்கள் பார்க்குற விதம் மாறுச்சுன்னா போதும், எல்லாமே மாறிடும். புரிஞ்சிச்சா? ஸோ ஆத்துமா அமைதியாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்கள் ஆவியோட சத்தம் உங்களுக்கு கேட்கும்.